ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதாவது இந்த விஷயங்கள் எப்படா நடக்கும்னு சொல்லிட்டு நம்மளாம் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்தோம். அந்த விஷயம் இன்னைக்கு நடக்குது. நேற்று கூட இந்த விஷயத்தை நம்ம வந்து நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு. அதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இங்கே வந்துட்டு bigboss அவர்கள் கொடுக்குறாங்க. என்னன்னா இந்த bigboss வீட்டோட ரெண்டாவது MIDWEEK EVICTION நடக்க போகுது அப்படின்னு சொன்னவொடனே எல்லாருமே செம ஷாக்காக வராங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா bigboss வந்து இந்த 6 ஃபைனலிஸ்ட்டும் இந்த bigboss வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு அறைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு உத்தரவு கொடுக்குறாப்புல. இவங்க எல்லாருமே வந்துட்டு அங்கே போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா கதவை மூடுமா, மூடினதுக்கப்புறமா இவங்க திறக்க ட்ரை பண்ணோம். யாரோட கதவு திறக்காமல் இருக்கோ அவங்க அப்படியே வெளியே போயிடுவாங்க. மற்றவங்க எல்லாரும் வந்துட்டு சேஃப். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து கார்டன் ஏரியாவில் வந்து வைக்கிறவங்க, மாயா வந்து கன்ஃபெஷன் ரூமில் வைக்கிறாங்க, அர்ச்சனா வந்து ஸ்மால் வாஸ் வீட்டு Confession room, Dinesh வந்து ஜெயிலு, vijay வந்து பெட்ரூமு, மணி வந்து ஸ்டோர் ரூம். ஸோ இந்த மாதிரி வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் bigboss வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு எல்லாரோட நேமையும் சொல்லிட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கே தெரியும் யாரோட கதவை வந்து ஓப்பன் ஆகாது அப்படின்ற விஷயங்கள். அது வந்துட்டு கண்டிப்பாக vijay varma தான் அப்படின்ற நியூஸஸ் நேற்று வந்துச்சு. பட் இன்னுமே வந்து அஃபிஷியலாக வரல. பட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து vijay varma இருக்க வாய்ப்பு 99% உண்மை. சரிங்களா? அதுதான் வந்து இன்றைக்கி நடக்க போகுது. இதில் இன்னொரு ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, நாளைக்கு அதாவது இன்றைக்கி இன்னொரு ஒரு MIDWEEK EVICTION நடக்க போகுதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அடடா, அதில் வந்து விஷ்ணு வந்து மாட்டி பலியாயிடக்கூடாதுன்றது என்னோட கருத்து. ஏன்னா ஆஸ் பர் ஓட்ஸ் வந்துட்டு மாயா தான் வெளியே போகணும். இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.